தனித்தொகுதியான ஒட்டப்பிடாரத்தை வெல்லப்போவது யார் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த தொகுதியில் சீட் வாங்க திமுக அமமுகவை விட அதிமுக எடுத்த சிரத்தை சொல்லி மாளாது. 4 தொகுதி வேட்பாளர்களை முதலில் அறிவித்தது திமுக தான். அதன்படி ஒட்டப்பிடாரத்தில் சண்முகையாவை வேட்பாளராக அறிவித்தது. இவர் கட்சியில் ottapidaram மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறார். இதனால் சண்முகையாவின் கட்சி பணிக்காக அந்த தொகுதி அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பலத்த போட்டி எல்லாம் திமுக தரப்பில் அவ்வளவாக இல்லை என்றே சொல்லலாம். அதேபோல அமமுகவில் sundaraj அறிவிக்கப்பட்டுள்ளார். 18 எம்எல்ஏக்கள் தனி அணியாக செயல்பட்ட போது சுந்தரராஜை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக முயன்றது. குறிப்பாக ஜெயக்குமார் தரப்பு அப்படி செய்ய முயன்றதாகவும் sundaraj அணிமாறப் போவதாகவும் தகவல் பரவியது. ஆனால் உடனடியாக இதனை மறுத்து விளக்கம் கொடுத்தார் sundaraj. அந்த தரப்பு வேண்டுமானால் எங்களுடன் வரச் சொல்லுங்கள், நாங்கள் சேர்த்துக் கொள்கிறோம். ஆனால் எங்களிடம் இருந்து ஒரு ஆளை எடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், அது முடியாது என்றார் உறுதியாக. இந்த விசுவாசம்தான் தினகரனை ஈர்க்க வைத்தது. இதனை மனதில் வைத்தே சுந்தரராஜுக்கு வாய்ப்பு கொடுத்தார். திமுக அமமுக ரொம்ப எளிதாக வேட்பாளர்களை அறிவித்தாலும் ரொம்பவே மெனக்கெட்டது அதிமுக தான். ottapidaram தனி தொகுதி என்பதால் அங்கு வேட்பாளரை தேர்வு செய்வது அதிமுகவிற்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது என்றுதான் முதலில் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த தொகுதிக்காக சீட் வாங்க வரிசை கட்டியவர்கள் நிறைய பேர். இதில் பலத்த போட்டி கடம்பூர் ராஜுக்கும் மோகனுக்கும் தான். தனக்கு சீட் கொடுத்தே ஆக வேண்டும் என மோகன் விடாப்பிடியாக நிற்க, கடம்பூர் ராஜுவின் ஆப்ஷன் ஜெயலலிதா தான். அதாவது ottapidaram ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவர் பெயர்தான் ஜெயலலிதா. முன்னாள் மாவட்ட அவைத்தலைவர் தங்கராஜின் மகள்தான் இந்த ஜெயலலிதா. தீவிரமான பாரம்பரிய அதிமுக குடும்பம். தன் மகன்களுக்கு அண்ணா ராமச்சந்திரன் என்றும் மகள்களுக்கு ஜெயலலிதா என்றும் பெயர் வைக்கும் அளவிற்கு எம்ஜிஆர் விசுவாசி. அதனால்தான் கடம்பூர் ராஜு ஜெயலலிதாவிற்கு சீட் கொடுத்தால் பெண்ணிற்கு சீட் தந்த முன்னுரிமை கட்சிக்கு கிடைக்கும் என வலியுறுத்தினார். கடைசியில் நேற்று மோகன்தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஏற்கனவே ottapidaram தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர் இவர். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக துணைச் செயலாளராகவும் இருக்கிறார். லோக்கலில் பலம் பொருந்திய விஐபிக்கள், செல்வாக்கு மிக்கவர்களின் ஆதரவு எப்போதும் மோகனுக்குத்தான் இந்த தொகுதியில் உண்டு. இப்போது மோகன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளதால் கடம்பூர் ராஜு மற்றும் உள்ளூர் அதிமுக தரப்பில் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் என தெரியவில்லை. எனினும் ஒட்டப்பிடாரத்தில் பலத்த போட்டி. எல்லோருக்கும் முன்பு வேட்பாளரை அறிவித்த திமுகவுக்கும் இழுபறி முடிந்து கடைசியாக அறிவித்த அதிமுகவுக்கும் தான் என்று சொல்லப்படுகிறது. அமமுக என்ன செய்ய இருக்கிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.